லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கணினிகளின் தொடர்ச்சியான வலையமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே இணையமாகும். இதன் மூலம் எந்த ஒரு நாட்டு நிகழ்வுகளையும் நாம் நேரடியாக காண முடியும்.
வியப்பாக உள்ளது அத்தை. இணையம் மூலமாக கடிதமும் எழுதலாம் என்று கூறினார்களே, அது எப்படி?
ஓ, மின்னஞ்சல் பற்றி கேட்கிறாயா? கணினிகளுக்கு இடையே இணையத்தின் வாயிலாக செய்யப்படும் தகவல் பரிமாற்றமே மின்னஞ்சல். இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக் கொள்ளலாம். இப்போதெல்லாம் புலனம், முகநூல், சுட்டுரை என்றெல்லாம் அடிக்கடி கேள்விப்படுகின்றோமே, அவையெல்லாம் என்ன என்று கூறுங்கள். நீங்கள் கூறியவற்றை வலைத்தள செயலிகள் என்று அழைப்பர். இவற்றை செயலி உருவாக்கம் சென்று நம் மின்னஞ்சல் முகவரி கொடுத்து உருவாக்கி நம் கருத்துக்களை பதிவிடலாம் அல்லது பெறலாம். மிக்க நன்றி அத்தை. எங்களுக்கு கணினி பற்றி நன்கு அறிமுகப்படுத்தினீர்கள். நாங்கள் அறிந்து கொண்டதை எல்லாருக்கும் எடுத்து சொல்வோம். உங்கள் இருவருக்கும் தேடல் பண்பு உள்ளது. புதிய செய்திகளை அறிந்து கொள்ள மிகவும் ஆர்வம் கொடுத்தீர்கள். ஆகையால் உங்கள் அறிவை நாள்தோறும் வளர்ப்ப வளர்ப்பதற்கு கொள்ள மறந்துவிட்டீர்கள். உங்களோடு உரையாடியதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுக்கு மகிழ்ச்சி. போய் வருகிறோம், நன்றி என்று சொல்லிவிட்டு மதியும் பூழியும் வீட்டுக்கு சென்றனர்.